காளான் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றுங்க. அது கூட கிராம்பு, பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் வணங்கிறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு சேர்த்துக்க போகிற மசாலாவை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். இதோட வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். அதே நல்லா வணக்கிறீங்க. இப்போ இதோட நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட நம்ம பட்டை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம இஞ்சி தான் சேர்க்க போகிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து இதை ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதங்கிடுங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காளான் சேர்த்துக்கலாம். காளானையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பார்த்தீங்களா, இதுவும் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், காஷ்மீர் சில்லி பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா தான் இப்போ சேர்த்துக்க போகிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பு சேர்த்துக்கலாம். 10 நிமிஷத்தில் குழம்பு ரெடி. அவ்வளோதான்.